வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பொறியாளர்கள் சங்கம் சார்பில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கிரஷர் பொருட்களை எடுத்து வர லாரிகளுக்கு டிரான்சிட் பாஸ் பெறுவது தொடர்பான காரணங்களால் கடந்த ஒன்றாம் தேதி டிப்பர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தனர். இதன் காரணமாக பிரஷர் பொருட்கள் இல்லாமல் கட்டுமான பணியை செய்ய முடியாமல் பொறியாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் வீட்டு உரிமையாளர்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாகவும், கடந்த பதினைந்தாம் தேதியன்று கிரஷர் உரிமையாளர்கள் எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி கிரஷர் பொருட்களின் விலையை இரண்டு மடங்காக உயர்த்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கட்டுமானத் துறையில் தற்பொழுது புதுக்கோட்டை கிரஷர் உரிமையாளர்கள் வந்து அந்த கட்ட கட்டுமான பொருட்களான மூலப்பொருட்களை கடுமையாக விலை உயர்த்தியுள்ளார்கள். எழுபது சதவீதம் வந்து விலை வந்து உயர்த்தப்பட்டுள்ளது. அதில் வந்து முக்கா ஜல்லி வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு யூனிட் இருந்தது. தற்பொழுது வந்து நாலாயிரம் ரூபாக மாற்ற ஏற்றப்பட்டுள்ளது. எம்சாண்ட் வந்து மூவாயிரம் ரூபா இருந்தது, தற்பொழுது நாலாயிரம் ரூபாயும் ஐயாயிரம் ரூபாயும், பி சாண்ட் வந்து நாலாயிரம் ரூபா இருந்தது, ஆறாயிரம் ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. இது வந்து கட்டட ஒப்பந்த ஒப்பந்தக்காரர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் கட்டடம் கட்டும் மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் அந்த கட்டடத்தை நம்பி வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் வந்து இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் வந்து கட்டுமானம் வந்து நிற்கும் அபாயம், கட்டுமான தொழில்கள் வந்து நிற்கும் அபாயம் உள்ளது. இதை உடனடியாக வந்து தடுத்து நிறுத்தி இதற்கு ஆவண நடவடிக்கை எடுக்கும்படி புதுக்கோட்டை மாவட்ட கல கலெக்டரிடம் வந்து தக்க நடவடிக்கை எடுக்க நாங்கள் இங்கே வந்து குழுமியுள்ளோம். இதை வந்து புதுக்கோட்டை பொறியாளர் சங்கம், அறந்தாங்கி பொறியாளர் சங்கம் மற்றும் காரைக்குடி பொறியாளர் சங்கம், பொன்னமராவதி பொறியாளர் சங்கம் ஆகிய சங்கத்தை சேர்ந்த அனைத்து பொறியாளர்களும் வந்து இன்று நமது மாவட்ட ஆட்சியரிடம் வந்து நேரடியாக சந்தித்து இந்த விலை உயர்வை வந்து கட்டுப்படுத்த கோரி நாங்கள் இன்று நேரடியாக வந்துள்ளோம்.
எ- எத்தனை மாவட்டத்தில் இது விலை வரும்?
புதுக்கோட்டை மாவட்டம் தான் குறிப்பாக சொல்ல வேண்டும். பக்கத்தில் உள்ள கரூர்லையோ மற்றபடி சேலத்திலேயோ இந்த விலை உயர்வு இல்லை.
காரணம் என்ன? புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் ஏன்?
அது வந்து எங்களுக்கு தெரியாத காரணங்கள். ஆனால் புதுக்கோட்டை வந்து இதனால் பாதிக்கப்படுறது வந்து புதுக்கோட்டையை சேர்ந்த பக்கத்தில் உள்ள அந்த அறந்தாங்கி கட்டுமான கட்டுமாவடி, அந்த கடல் சார்ந்த பொருள்கள், தஞ்சாவூர் அனைத்து மாவட்டங்களும் வந்து இதனால் இங்கிருந்து தான் போகுது மூலப்பொருட்கள். அதனால இது வந்து கடுமையாக எல்லாத்தையும் பாதிக்கும்.
பழைய விலையையே அனைத்து விதமான கிரஷர் பொருட்களுக்கும் கிடைக்குமாறு ஆவணம் செய்ய வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீதர்.